இந்த மூன்றாவது கால்பந்து போட்டி அறிமுகம் காணப்படுகிறது. மூன்றாவது அறிமுகம் காண்பவர்கள் கிருஷ்ண பார்மசி கிருஷ்ணன் அவர்கள், தயாநிதி அவர்கள் மற்றும் மணிபாபு மாமா மற்றும் ராஸ்பதி அவர்கள். போட்டி அறிமுகம் காணப்படுகிறது.
வாழ்த்தும் உள்ளங்களை நன்றியோடு வணங்குகிறோம். வீரர்களுக்கு பாராட்டுக்கள்.
இப்பொழுது பொன்னாடை போட்டி செய்யப்படுகிறது. திரு தயாநிதி அவர்களுக்கு ராஸ்பதி அவர்கள் பொன்னாடை போட்டி சிறப்பார். திரு விஷ்ணு அவர்களுக்கு மணிபாபு மாமா பொன்னாடை போட்டி சிறப்பார். கைதட்டியான உற்சாகப்படுத்திக் கொள்கிறோம்.
மணிபாபு ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கின்றார்கள்.
வாட்டர் பாட்டில் இருந்துச்சுங்க எங்கடா நீங்க மேல ரொம்ப எல்லாம் கிடக்கு பாத்து.
முதல் வெற்றி புள்ளி திருப்பூர்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி திருப்பூர். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி திருப்பூர். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி 4. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி தேர்ட் ரைட் திருநெல்வேலி. திருப்பூர் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. போனஸ் திருநெல்வேலி. திருப்பூர் 9, நெல்லை 1. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி 10. திருப்பூர் 10, நெல்லை 1. திருப்பூர் போனஸ். சரியான போட்டி. நெல்லை ஒரு வெற்றி புள்ளிகள். நெல்லை ஒரு வெற்றி புள்ளிகள். திருப்பூர் 11 வெற்றி புள்ளிகள். திருப்பூர் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி 12.
திருப்பூர் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி 13. நெல்லை 1, திருப்பூர் 13. நெல்லை 1, திருப்பூர் 13. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி 14.
சாமர்த்தியமான அணுகுமுறைகள் இதோ நம் கண்முன்னே வீர பெண்களின் சாகசங்கள்.
மொத்தம் 5 வெற்றி புள்ளிகள் 19. 3 + 2 5 வெற்றி புள்ளிகள். நெல்லை 1, திருப்பூர் 19. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி திருப்பூர் 20.
உற்சாகத்தின் துள்ளல்களோடு இதோ துணிச்சலான ஆட்டம்.
போனஸ் 21 வெற்றி புள்ளிகள் திருப்பூர், ஒரு வெற்றி புள்ளிகள் நெல்லை. 23-1. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி 24. நெல்லை 1, திருப்பூர் 24.
வெற்றி புள்ளிகள் நுணுக்கமான ஆட்டத்தின் விளிம்பில்.
2 வெற்றி புள்ளிகள் 26.
திருப்பூர் 26, நெல்லை 1 வெற்றி புள்ளி. மீண்டும் 3 வெற்றி புள்ளிகள். 29 ஆஃப் டைம். கால்கட்ட போட்டியில் இது கடைசி போட்டியாகும். இதனை அடுத்து அரையிறுதி போட்டிகள் நடைபெற உள்ளதால் ரசிகர் பெருமக்கள் கொஞ்சம் உற்சாகத்துடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இது தூக்கத்தின் நேரம் அல்ல, ஆட்டத்தின் ஆட்டத்தின் நேரம்.
திருப்பூர் 29, நெல்லை 1 வெற்றி புள்ளிகள்.
இல்ல
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி 30.
இப்பதான் அதுதான் ரெண்டாயிரம். நான் இப்பதான் இங்க லைவ்
மீண்டும் 2 வெற்றி புள்ளிகள் 32.
3 மாசமா இங்க உள்ள டீம் தான் தெரியும். அதுக்கு முன்னாடி அந்த டீம் தான் தெரியும். எனக்கு. இங்க கடலோர பகுதியில
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி 33. இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம்.
கடலோரம்
இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி திருப்பூர் 34. நெல்லை ஒரே ஒரு வெற்றி புள்ளி பெற்று சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். நெல்லை மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி 2. கடைசி இரு அணிகளின் கவனத்திற்கு 4 நிமிடம். நெல்லை 2 வெற்றி புள்ளிகளும் திருப்பூர் 34 வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ரசிக பெருமக்கள் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். 35 திருப்பூர். ஆண்கள் அணியினர் தங்களது அணியின் பெயர்கள் விழா கமிட்டியில் பதிவு செய்து கேட்டுக்கொள்கிறோம். திருப்பூர் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி 36, நெல்லை 37, 38, 9, 39. கடைசி ஒரு நிமிட ஆட்டம் இரு அணிகளின் கவனத்திற்கு.
தப்புடா.
நெல்லை மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. 3-39. 3 வெற்றி புள்ளிகள் திருப்பூர். விளையாடிய ஆட்டத்தில் திருப்பூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள்.
வெற்றி பெற்ற அணிக்கும் வெற்றியை தொட்டுவிட்ட அணிக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.